ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு இலை இந்த முடியை இவ்வளவு கருமையாக மாற்றி கொடுத்துருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா? கண்டிப்பாக நம்ப மாட்டீங்க. நீங்கள் லைவாகவே பாருங்கள் எந்த அளவுக்கு ஏன் முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுத்துருக்குன்ட்டு. ஆல்ரெடி வெள்ளை முடியை தான் உங்கள்கிட்ட காட்டினேன். இப்போ ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிட்டேன். வெறும் அரை மணி நேரம் மட்டும்தாங்க விட்டுருந்தேன். அதுங்குள்ளாட்டி நல்லாவே கரு கரு கருன்னு மாறிடுச்சு. நார்மல் வாட்டரில் மட்டும்தான் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். என் ஹேர் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட் நம்ம ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். கொதிக்க வச்சுட்டு நம்ம இதில் வந்து ஒரு சில பொருள்களை சேர்த்து இந்த டிகாஷனை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம கொண்டு போகிறோம். இது நமக்கு நல்ல கலர் கொடுத்தா தான் நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். ஹேர் டை வந்து நல்லா கருகருன்னு மாறி வரும். அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம இதில் என்ன சேர்க்குறோம் அப்படின்னா காஃபி பவுடர். எந்த பிராண்ட் காஃபி பவுடராக இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து நாம இது கூடவே என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இந்த காஃபி தூள் போட்ட டிகாஷன் வந்து நல்லா கொதிக்கட்டும். நீங்கள் காஃபி பவுடர் இவ்வளோ தான் சேர்க்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இதில் ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து ஆட் பண்ண போகிறோம். இது என்ன பொடி அப்படின்னா கருஞ்சீரக பொடிங்க. நான் கருஞ்சீரகத்தை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கனால அந்த பொடியாகவே டேரெக்டாக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழு கருஞ்சீரகமாக இருந்தாலும் தாராளமாக இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நம்ம இதில் வந்து எல்லாமே பொடியாகவே ஆட் பண்ண போகிறோம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது வெந்தய பொடிங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் முழு வெந்தயமாக இருந்தால் நல்லா வறுத்துட்டு கருஞ்சீரகத்தையும் வெந்தயத்தையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு இந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து கலர் வந்து செம்மையாக கிடைக்குங்க. அதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணுறது. பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ண உடனே என்ன மாதிரி கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது கூடவே வந்து நம்ம இன்னும் ஒரு பொடியை மட்டும் சேர்த்துக்கலாம். அது என்ன அப்படின்னா டீ தூளுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு tea powder, normal tea powder. எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம நார்மலாக வீட்டில் வந்து யூஸ் பண்ணுற டீ பவுடரே நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் வந்து காஃபி பவுடர், அப்புறமேட்டு கருஞ்சீரக பொடி, வெந்தய பொடி, அடுத்து டீ தூள் சேர்த்துருக்கோம். 4 பொருள்கள் இதில் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்து அந்த கலர் பாருங்கள் என்ன மாதிரி எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி இருக்கும்பொழுது நமக்கு ஹேர் டையும் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம இதை வடிகட்டி தான் எடுக்க போகிறோம். ஏன்னா அப்படியே பயன்படுத்த முடியாது. டீ தூள்லாம் சேர்த்துருக்கிறதுனால திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். நமக்கு ஒரு 3/4 டம்ளர் வர அளவுக்கு நம்ம இதை வந்து கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள். கொதிக்க கொதிக்க இன்னும் உங்களுக்கு வந்து கலர் நல்லா ஸ்ட்ராங்காக கிடைக்கும். நீங்கள் எந்த டிகாஷன் ப்ரிப்பேர் பண்ணாலும் இந்த மாதிரி நமக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கலரில் இந்த டிகாஷன் வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து நமக்கு கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டு அதுக்கப்புறமேட்டு வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம டிக்காஷனை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஆறட்டும் அப்படின்ட்டு அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சில பொருட்களை நம்ம இந்த மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நேச்சுரலாக இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராத அளவுக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா மருதாணிங்க. நிறைய பேர் மருதாணியை வந்து ஹேரில் அப்ளை பண்ணால் ஒரு மாதிரி ரெட்டிஷ் ப்ரௌனாக தான் எங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றீங்க. ஆனால் இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணும்பொழுது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைமே நல்ல ஒரு கருமையான நிறம் கிடைக்கும். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலைகளாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குச்சிகள்லாம் நீக்கிட்டு எடுத்துக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி இதை வந்து வாஷ் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் இதை வாஷ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா இறுக்கி பிடிச்சா ஒரு கை அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம எடுத்தாச்சு பாருங்கள். தண்ணியில் போட்டவுடனே கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு இருக்குது அப்படின்ட்டு. இது நம்ம தண்ணி வேண்டாம். அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்க்குறதுன்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது என்ன அப்படின்னா இது வந்து மருதாணி இலைகள்ங்க. சாரி, இது செம்பருத்தி இலைகள். இந்த செம்பருத்தி இலைகளை தான் நான் எடுத்திருக்கேன். கண்டிப்பாக ஒத்த செம்பருத்தியோட இலைகள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து செம்பருத்திலே பல வகைகள் இருக்குது. அந்த மாதிரி எடுத்திங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் நல்லா இருக்காது. உங்கள் ஹேருக்கு நல்லதுன்னு எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு ஒத்த செம்பருத்தி, அதுதான் நாட்டு செம்பருத்தி. அந்த நாட்டு செம்பருத்தியோட இலைகளை எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ஒரு 10 இலைகள்கிட்ட நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம மருதாணியை ரெடி பண்ணும்பொழுது நமக்கு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணுன்ற அவசியமே இருக்காது. நீங்கள் நார்மல் வாட்டர்லேயே வாஷ் பண்ணாலே நல்லா முடி வந்து நல்ல கருமையாக இருக்கும். உங்கள் கலர் வந்து போகவே போகாதுங்க. இது கூட வந்து இன்னொரு பொருளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா செம்பருத்தியோட பூக்கள் தாங்க. இந்த மாதிரி ஒத்த செம்பருத்தி பூக்கள் இருந்தால் கண்டிப்பாக ஒரு 5-6 பூக்கள் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் ஹேரை வந்து நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். அல்லது உங்கள்கிட்ட பூக்கள் கிடைக்கல அப்படின்னா தாராளமாக நீங்கள் பொடிகளை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுக்கிறது ரொம்ப முக்கியம். நல்லா நைஸாக அரைச்சி எடுக்கணும். நம்ம வடிகட்டாமல் யூஸ் பண்ணுற மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம டிக்காஷனை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து டிக்காஷனை வந்து வடிகட்டிட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு பிளாக் கலரில் நமக்கு இந்த டிக்காஷன் வந்து கிடச்சிருக்கு பாருங்கள். இது உள்ளே பாருங்கள் எவ்வளோ திப்பி இருக்குன்ட்டு. இதோட நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது திப்பி திப்பியாக இருக்கும் அங்கங்கே. அதுக்காக தான் சொல்கிறேன். பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்கா. அதனால் இதை வந்து நம்ம அப்படியே எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம இந்த டிக்காஷனை ஊற்றி இதை அரைச்சி எடுக்க போகிறோம். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த டிக்காஷனோட கலர். இப்போ இதை நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். கம்மியாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க, இல்லைன்னா வெளியிலலாம் தெறிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கலர் எந்த அளவுக்கு டார்க்காக நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே ஒரு இரும்பு கடாயில் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாயில் தான் இதை வந்து ரெடி பண்ணணும். எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா நைஸாக ஸ்மூத்தாக நல்லா அரைஞ்சி வந்திருக்கு. இப்போ இந்த டிக்காஷனை இன்னும் கொஞ்சம் இதில் ஊற்றி நான் கழுவி இதில் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன்.
அப்படியே உள்ளே ஊற்றிக்கலாம். எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. கலர் எந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதை விட இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொடியை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படி ஆட் பண்ணி நீங்கள் வந்து ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு உடனே உங்கள் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடுங்க. அது என்ன பொடி அப்படின்னா அவரி பொடி தான் இதில் ஆட் பண்ண போகிறோம். நிறைய பேத்துக்கு அவரி பொடி ஒத்துக்க மாட்டேங்குது. ஆனால் இந்த மெத்தடில் அவரி பொடி யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் இல்லை. ஏன்னா இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம நேச்சுரலாக ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் வெறும் மருதாணியோட அவரியை வந்து சேர்க்கும்பொழுது உங்களுக்கு வந்து ப்ராப்ளம் ஏதாவது பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்பொழுது சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். நல்லா வந்து சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் அவரியை வந்து உடனே இதுலேருந்து நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ண வேணாம். நீங்கள் ஓவர் நைட் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அவரி பொடி இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் அளவுக்கு இந்த அவரி பொடி எடுத்துக்கோங்க. இந்த அவரி பொடி நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். உங்களுக்கு இலையாக கிடைச்சா கூட தாராளமாக இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நிறைய இடங்கள்ல இலைகள் வந்து கிடைக்கிது. நாட்டு மருந்து கடையில் கூட வெறும் இலைகளை கூட வச்சுருக்காங்க. அந்த மாதிரி வாங்கி நம்ம பயன்படுத்திக்கலாம். ஹேருக்கு பொடியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் கூட உங்களுக்கு நமக்கு எப்பயுமே கிடைக்கும், வாங்கிக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி வாங்கிட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது வந்து அப்படியே ஓவர் நைட் நம்ம வச்சுட்டு அப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உடனே அப்ளை பண்ண போகிறதுல நம்ம ஓவர் நைட் வைக்கும்பொழுது நல்லா வந்து கலர் வந்து இதில் வந்து இறங்கும். அதனால நான் ஓவர் நைட் வைக்க போகிறேன். நல்லா ஒரு கவர் போட்டு இதை மூடி வச்சுக்கலாம். தட்டு போட்டு நான் மூடலை, ஏன்னா தட்டு போட்டோம்னா நமக்கு எப்படியாவது ஏர் உள்ளே போயிடும். நல்லா ஏர் டைட்டாக போட்டு நம்ம கவர் போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி கேரி பேக் ஏதாவது இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேஸ்ட் பண்ணாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இதை வந்து சுருட்டி விட்டோம்னா சுத்தமாக நமக்கு ஏர் டைட்டாக நல்லா க்ளோஸ் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம வச்சிடலாம். இது அப்படியே ஓவர் நைட் இருக்கட்டும், நம்ம அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ நம்ம டையை வந்து எடுத்து பார்ப்போம் எந்த அளவுக்கு நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்கள் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு. நம்ம கொஞ்சம் லிக்விடாக தான் வச்சுருந்தோம். நல்லா ஊறி நமக்கு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு மாறிடுச்சு பாருங்கள். மருதாணி இந்த அளவுக்கு மாறுமா நீங்கள் கண்டிப்பாக ஆச்சரியப்படணும், ஆச்சரியப்படுவீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி மாறும். நான் ப்ரிப்பேர் பண்ண மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா மருதாணி இலைகள் இந்த மாதிரி சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இதை வந்து நம்ம ஹேரில் ஒரு டைம் அப்ளை பண்ணாலே நல்லா வந்து நல்லா கலர் வந்து வெள்ளை முடி எல்லாமே மாறி சூப்பராக நமக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். கண்டிப்பாக இதை வந்து 2 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும். மாதம் ஒரு முறை மட்டுமே அப்ளை பண்ணுங்கள். அந்த அப்ளை பண்ண இடம் வந்து ஃபுல்லாக உங்களுக்கு பிளாக்காக மாறிடும். வெள்ளை முடியெல்லாம் வளர்ந்து வர முடிகள் மட்டும் வெள்ளையாக தெரியும். அதுக்கு நம்ம ரீடச்சப் திரும்ப பண்ணிக்கு தான் ஆகணும். பண்ணால் நமக்கு மறுபடியும் கருமையாக இருக்கும். இந்த மாதிரி அதிகமாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. மிச்சம் இருந்தால் கூட இதை நீங்கள் தாராளமாக ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு செம்மையாக ரெடியாகி இருக்குங்க.
நல்ல ஸ்மூத்தாக இருக்குது. நம்ம இந்த மாதிரி அரைச்சாதான் நமக்கு இந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இதுக்கு வந்து நீங்கள் ஷாம்புலாம் போட்டு வாஷ் பண்ணணுன்ற அவசியமே இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்து நம்ம செம்பருத்தி இலைகள், பூக்கள்லாம் சேர்த்துருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி தேவை இருக்காது. நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர்லேயே ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா உங்கள் முடியை கரு கரு கருன்னு மாற்றுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சூப்பரான டை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டையை வந்து நான் என்னோடய ஹேரில் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ண போகிறேன். வாங்க, இது எப்படி அப்ளை பண்ணுறது, நம்ம எப்படி ஹேர் வாஷ் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். நம்ம முடி எந்த அளவுக்கு என்னுடைய ஒயிட் ஹேரெல்லாம் சேஞ்ச் ஆயிருக்கு அப்படின்றத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க.